ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கம்பு மாவை வச்சு ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஆன் பண்ணிவிட்டு அதில் கம்பு மாவு கொட்டிக்கோங்க. கம்பு மாவை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணலன்னா பச்சையாக இருக்கும் ஒரு மாதிரி, அதனால தான் ஃப்ரை பண்ணிக்கணும். அதே மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கவும் வராது. ஃப்ரை பண்ணி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு வாசம் வரும், அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் நாங்கள் கீ ஊற்றிக்கிறோம். அது கூட தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கட் பண்ணி வேணும்னாலும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. துருவி சேர்த்திங்கன்னா அவ்வளோவா தெரியாது தேங்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட, அதனால தான் துருவி சேர்த்துக்கிறோம். இப்போ கம்பு மாவு இருக்குல்ல, அதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா சில பேருக்கு ஏலக்காய் வந்து வாயில் மாட்டுச்சுன்னா பிடிக்காது, அதுக்காக. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். தேங்காவை ஏன் ஃப்ரை பண்ணி சேர்க்குறோன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்ச நாள் மறுநாள் கூட வச்சு சாப்பிடுவாங்க சில பேர், அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் வந்து நெய்யில் வறுக்காமல் சேர்த்திங்கன்னா கெட்டு போயிடும் உடனே. இப்போது ஸ்டவ்வில் வெல்லம் வச்சுருக்கோம். அது கூட வந்து தண்ணி ஊற்றி வெள்ளை பாகு காசிக்கலாம். வெள்ளை பாகு காசிட்டு இதில் எடுத்து ஊற்றிக்கலாம் நம்ம கம்பு மாவோட. வெல்லம் வந்து பாகு பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, நல்லா தண்ணியாக ஓரளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அந்த வெள்ளம்லாம் கரைஞ்சி வந்து இதுவாக இருந்தால் போதும். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வெல்லத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் சேர்க்கலாம், பட் வெல்லம் தான் சேர்ப்பாங்க மோஸ்ட்டாக. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி, ஆனால் கையில் ஒட்ட தான் செய்யும் இது. இப்படி பிடிச்சி அடுப்பில் வச்சுருங்க. நான் இட்லி குக்கர் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அவிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிடறோம். எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்ச உடனே மாவு மாதிரி கரையும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இப்போ வெந்ததெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கம்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.